நேற்று அண்ணாமலை ஒரு ஸ்பீச் பயங்கரமாக அடிக்கிற அப்படி மனுஷன், ஏதோ ஒரு காலேஜில் இருக்கா அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பாகிஸ்தானை நாளாக பொழந்துருவோம், நீங்கள் இந்தியன் கவர்மெண்ட்டோட இந்தியன் ஆர்மியோட விடுங்க, இருங்க போதும், கவலைலாம் அவங்க மேலே விடுங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, நாங்கள் பொழந்துருவோம், நாளாக பிரிச்சுருவோம். இல்லை அண்ணாமலை உங்ககிட்ட கேட்டேன், நீ ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் கூட இருக்கியா? இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு? ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்றாங்க இந்தியன் கவர்மெண்ட்ல இருந்து வந்த தீவிரவாத சக்திகள் வந்து நம்ம ஒற்றுமையை, இந்தியாவோட ஒற்றுமையை உடைக்க வந்திருக்காங்க, ஹிந்து முஸ்லீம் பண்ண வந்தாங்க, நாங்க அதுக்கு ஆள் ஆக மாட்டோம், நாங்க ஹிந்து முஸ்லீம் பண்ண மாட்டோம், நம்ம ஒற்றுமையா இருப்போம். இது ஒரு ஒரு பிரஸ் பிரீஃபிங்ல Indian spokesperson foreign secretary Vikram Misri சொல்லிட்டே இருக்காரு, எம்பசைஸ் பண்றாரு. இதான் பாகிஸ்தானோட எண்ணம், நம்ம ஒற்றுமையா இருக்கக்கூடாது, அதுக்காக தான் இந்த தீவிரவாத செயலுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க, தீவிரவாதிகள் அதான் முடிவு பண்ணிட்டு வந்தாங்க. உனக்கு புரியுதா? உனக்கும் தான் அது சொன்னாரு, என்ன தீவிரவாதிக்கு சொன்னாரோ அது உனக்கும் சொன்னாரு, ஹிந்து முஸ்லீம் பண்ணக்கூடாது, சரியா? அப்புறம் இன்னொரு ஒண்ணு, மோடியோ இந்தியன் கவர்மெண்ட்டோ சொல்லல நாளா பிரிக்க போறோம் பாகிஸ்தான்ட்டு. அது Indira Gandhi. Modi is not Indira Gandhi. Indira Gandhi பங்களாதேஷை பிரிச்சுச்சு, யூஎஸ் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொன்னப்போ போயா மூட்டு போயான்னு சொல்லிடுச்சு. அது that was she was Indira Gandhi. யார் not Indira Gandhi. Modi is not Indira Gandhi. And Modi பேசினாரா இப்படி? மோடி சொன்னா அப்படியா நாளா பிறந்துருவேன்? அப்ப இந்தியன் கவர்மெண்ட் கூட இருக்கணும்னு அர்த்தம் என்ன? What Indian government is saying, what Indian army is saying, அது நீயும் சொல்லணும். நீ பாட்டுக்கு எக்ஸ்ட்ரா பிட்டு விட்டுட்டு இருக்க, இஷ்டத்துக்கு கைத்தட்டு வாங்குறதுக்கு எது வேணா பேசுவியா வாய்க்கு வர்றத? ஐயோ அண்ணாமலை.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.